ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So வந்துட்டு ரொம்பவே வந்து ஆசைப்பட்டு வளர்த்த செடி வந்துட்டு இந்த வெட்டி வேர் தான். இது வந்து ஒரு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலை அப்படின்றதுனால அப்படி ரொம்பவே இலையெல்லாம் காஞ்சு செடியே இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு இதாக இது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே தூக்கி போடாமல் அந்த இலை எல்லாமே காஞ்சதுமே தூக்கி போடாமல் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே வச்சுட்டு ஒரு ஒன் வீக் போல் தண்ணி ஊற்றும் போதே உள்ளேருந்து அந்த கீழே வேர் இருக்கு இல்லையா, ஸோ வேர்லேருந்து புது கணுக்கள் வந்து வளர ஆரம்பிச்சிச்சு. அதாவது இந்த காஞ்ச இலைகளுக்குள்ளே இருந்து ஒரு லீஃப் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது ஃபுல்லாமே வந்து வருது. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரே செடி தான், ஒரு வேர் வச்சது தான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து இந்த காஞ்சதுனால இதுக்குள்ளே இருந்து புதுசு புதுசாக அந்த சருகுகள் அந்த இலைகள் எல்லாமே வந்து வருது. இது மாதிரி நம்ம நிறைய செடி வந்து வச்சுருப்போம். ஸோ ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலை அப்படிங்கும்போது ரொம்பவே வாடி போன மாதிரி இருக்கும். ஸோ உடனே நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா செடி வந்து போ அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சி தூக்கி வீசிடுவோம். ஸோ அப்படி நம்ம வீசாமல் ஒரு ஒன் வீக் மேக்ஸிமம் வச்சு தண்ணி ஊற்றி நம்ம மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இதுவும் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நிழல் பகுதியில் எடுத்து வைக்கும்போது அது வந்து கண்டிப்பாக வந்து சர்வைவ் ஆயிரும். இது மாதிரி இன்னொரு செடியுமே நம்ம பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இலைகள் தான் காஞ்சிருக்குமே தவிர வேர் வந்து காஞ்சிருக்காது. ஸோ வந்து வேர் காஞ்சால் மட்டும்தான் அந்த செடி வந்து இனி சர்வைவ் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ வேர் வந்து ஓரளவுக்கு பச்சையம் இருக்குது, உள்ளே வந்துட்டு இதாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து வ வளர ஆரம்பிச்சிடும். மறுபடியும் வந்து ரீக்ரோத் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அப்படி எடுத்து வச்ச வெட்டி வேர். ஸோ இது மாதிரி ஒரு பத்து வேர்களுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சோம். ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் வெயிலில் ஃபுல்லாமே காஞ்சி போய் ஃபுல்லாமே இதாகிடுச்சு, ட டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. ஸோ இந்த கடைசி இந்த ஒரு செடி தான் இருந்துச்சு. ஸோ இதிலிருந்து கொஞ்சம் உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த செடியுமே காஞ்சி போச்சு. ஸோ அதுக்கு நம்ம பண்ண ஒரு சின்ன மெத்தட் தான், ஒரு செடியை வந்துட்டு சாகாமல் காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய செடிகள் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு போகும்போது நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு மறந்துருப்போம். அப்போ வந்து அந்த செடி வந்து ஃபுல்லாமே இதாயிரும். அப்போது வந்து பார்த்ததுமே நீங்கள் தூக்கி போடாமல் ஸோ ஒரு ஒன் வீக் வரைக்குமே நீங்கள் வச்சு தண்ணி ஊற்றி பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு க்ரோத் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த செடிகள் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாமே ரொம்பவே காஞ்சி போய் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே கேர் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சகாவியம் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வெயில் காலத்தில் நீங்கள் வந்து ஃபர்டிலைசர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்துட்டு பூச்சி விரட்டிகள் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, டோஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. நம்ம நார்மலாக ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இந்த வெயில் காலம் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மட்டும் ஒரு ரெண்டரை எம்எல்லேருந்து மூணு எம்எல் அந்த மாதிரி கம்மி பண்ணி கொடுங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வெயில் ஜாஸ்தி, ஸோ இந்த நம்ம கொடுக்குற ஃபர்டிலைசரோட டோஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னாலுமே அதுவும் சூட்டை கிளப்பி செடி வந்து ரொம்பவே ஃபுல்லாமே இல்லாமல் பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக டோசேஜ் கொடுங்க. நம்ம வந்து அப்படி கொடுத்து ஓரளவுக்கு நம்ம வந்து ஈல்டு எடுத்தாலே போதும். இது வந்து ஃபுல்லாமே காஞ்சி போச்சு, ஃபுல்லாமே அழுகியும் போச்சு. ஸோ இதை எடுத்துடலாம் அந்த செடியை. இந்த மாதிரி நிறையா நடக்கும் வெயில் காலத்தில். அட்லீஸ்ட் புது செடிகள் வாங்காமல் அட்லீஸ்ட் இருக்கிற செடிகளையாவது கொஞ்சம் ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். ஸோ கருவேப்பிலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சீசனில் கொஞ்சம் சூப்பராகவே வந்து வருங்க. என்ன ரொம்ப வெயில் வைக்காமல் கொஞ்சம் செமி ஷேடான இடத்துல, இல்லைன்னா நமக்கு வந்து ஷேட் நெட்டுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னாலே போதும், நல்லா ஹெல்த்தியாகவே வளரும் இது. ஸோ இது வந்துட்டு நைட் குயின் சொல்லிட்டு இதுவும் வந்து பெருசாக க்ரோத் இல்லை, ஆனால் அந்த இலை எல்லாமே வந்து பச்சையாக இருக்கும். ஸோ இந்த இதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே பாருங்கள், கொடி சம்மங்கி, அது வந்து இந்த ஏப்ரல் மே அதுலலாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக பூக்கும். ஸோ இதையுமே வந்துட்டு இது வந்து கொஞ்சம் நல்லாவே வளர ஆரம்பிச்சிருக்கு. அந்த நிறைய இலைகள் துளிர் வைக்குது. ஸோ இந்த மாதிரி வெயிலில் எது வளருமோ அப்படிங்கிறத மட்டும் பார்த்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி நம்ம கொண்டு போகணும். அது இல்லாமல் கீரைகள் வந்து நல்லா வளரும். ஸோ அந்த கீரைகளுக்கும் பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும். அதையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அந்த வெள்ளை பூச்சி வரும் இல்லையா, அது. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிரும். பார்க்கும்போதே இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு மருந்து அடித்து ரெடி பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.